நான் வந்து பணம் வாங்கிட்டு பேசுகிறதாக கூவுறதாக பேசிக்கிறாங்க.
இந்த ஒருத்தன் யூடியூப்ல பேசுறேன்னு சொல்லி ஒரு தடியன்னு சொல்லி பேசணும் சார்.
ஆமா,
அவன் வந்து இன்னைக்கு பேசியிருப்பான் போல.
ம்.
அதை ஸ்ரீதர் பார்த்து பயந்துகிட்டு சார் இப்படி பேசுறேனேன்றாப்புல. அவனோட வரலாறு மட்டும் நீங்க சொல்லுங்க சார்.
ஐயா, அதெல்லாம் வந்து அந்த ஜேர்னலிஸ்ட், இந்த பத்திரிகைக்காரனுக்கு எவனோ பணம் கொடுத்து பேச வச்சிருக்கானுங்க.
சரிங்க சரிங்க சார்.
சார். அதெல்லாம் அதெல்லாம் வந்து இவனுங்க வந்து பத்திரிகைக்காரன் எவனோ வந்து காசை கொடுத்து பேச வச்சிருக்கானுங்க.
சரிங்க சார். சரி சார். ஆ
நீங்க அவன் ஒரு பத்திரிகையில இருக்காங்கன்னா அந்த பத்திரிகை நீங்க இன்ன வரைக்கும் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க. அவன் மூஞ்சிய பாத்தீங்களா? பேசுறான் மூஞ்ச.
ஆமா சார், ஆமா சார். அவனே நேரடியா இப்ப பேசினேன் சார். அதைத்தான் அண்ணனுக்கு ஜீவா அண்ணனுக்கு போட்டு விட்டேன்.
திருட்டு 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 பையன் மாதிரி பேசுவான் பாருங்க. அவன் வந்து ஒரு தெளிவா பேசுறானான்னு பாருங்க. அந்த பதட்டத்தோட திருட்டு பையன் மாதிரி பேசுவான் பாருங்க.
சரிங்க சார். ஆமா சார், ஆமா சார்.
சார் அவன் வந்து சார் எஸ்ஐக்கியோட ஆளு சார். நான் சொல்றேன் கேளுங்க.
சரி. ம்
ஒரு போன வாரத்துக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இந்த இதை பத்தி வந்திருக்குன்னு சொல்லி பழனி மாட்டை வந்து மிரட்டிருக்கான் எஸ்ஐக்கு.
ம்
உங்க பேர்ல வந்திருக்கு வச்சிருக்குன்னு சொல்லி. எப்படி எஸ்ஐக்கு வந்து என்ன பிளான் பண்றேன்னா இவனை ஃபுல்லா இந்த மாதிரி ஆளை பூரா தூண்டி விட்டு அவர் நல்ல பேர் வாங்குற மாதிரி ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கான்.
ம் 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 ம்
இது வந்து பழனியம்மா சொல்லிருச்சு.
ம்
நான் என்ன சொல்றேன்னா இப்போ இப்ப நம்ம வந்து எப்படி சொல்றதுன்னா பணம் வாங்கியிருக்கோம், இந்த நாளைக்கு வாங்க போறோம், வாங்கினா அவங்க கொடுக்க போறோம்.
ம் ம்
எப்படி
ஆமாண்ணே.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்
ம் ம்
சரிங்களா? இதுல வந்து சார் இப்ப இந்த டைமிங்ல இப்ப எவனுமே இந்த யூடியூப் வீடியோ ஆடியோ யாரும் இப்ப நம்புறது கிடையாது. எப்படி
அதெல்லாம் அதெல்லாம் நம்புறது இல்ல.
யாருமே? ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லா விஷயம் தெரிஞ்சிருச்சு ஸ்ரீதர். எப்படி
சரிங்க.
கண்டிப்பா
வேலை முடிஞ்சிருச்சு, ஓகேவா?
ம்
பிசினஸ் முடிஞ்சிருச்சு, பணம் எல்லாருக்கும் அக்கௌண்ட்ல வந்துருச்சுன்னு எல்லாருக்குமே தெரியுங்க. மேல்மட்டத்துல பழைய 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 மாதிரி சலசலப்பெல்லாம் இல்லைங்க.
சார். ஆ ஆ
இப்ப பாருங்க, எல்லாம் அமைதியா இருக்காங்க பாத்தீங்களா? பழைய மாதிரிலாம் எல்லாம் ஆர்ப்பாட்டம் தராங்க.
சார் ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார். ம்
காரணம் என்னன்னா, ஓரளவு மேல்மட்டத்துல இருக்கிற எல்லாருக்குமே செல்லருக்கு அடுத்த லெவல்ல இருக்கிறவங்க வரைக்கும் பணம் வந்துருச்சுங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். ஆ
கீழ்மட்டத்துல சில பேருக்கு வேணா தெரியாம இருக்கலாம் மொழியும், அதுவும் வந்து இப்ப நாளைக்கு எல்லாம் சொல்லிடுவாங்க.
சரிங்க சார்.
ஏன்னா முன்னாடி மாதிரி இல்லைங்க, ரகசியங்கள்லாம் கொஞ்சம் ரொம்ப வந்து குறைச்சிக்கிட்டாங்க. வெளிப்படையெல்லாம் பழைய மாதிரிலாம் பேசுறது இல்லை இப்ப.
இல்ல சார், அவங்க என்ன சொல்றேன், நாங்க போய் போராட்டம் பண்றோம், பொதுக்கூட்டம் போடுறோம், கமிஷனர் ஆபீஸ்ல போய் இது பண்ண போறோம்னு சொல்லி சொல்றானா.
ம்
அது என்ன கமிஷனர் ஆபீசர் போட்டாலும் இந்த பிசினஸ் பொறுத்த கமிஷன் எதுவும் எடுக்க மாட்டாங்கல்ல.
ம் சார், இப்போ மதுரையில ஒரு லேடி வந்து கிரைம் பிரான்ச்ல இன்ஸ்பெக்டரா இருக்கு சார்.
சரி
நண்பருக்கு சொந்தக்கார பொண்ணு. அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, இது விஷயமா கிட்டத்தட்ட ஒரு பத்து மூட்டை கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்களாம்.
சரி.
மேல என்ன சொல்லிருக்காங்களா, என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எதையும் பண்ணிடாதீங்க, மூட்டை கட்டி வச்சு எல்லாத்தையும் சொல்லி அனுப்பிச்சு விடுங்கன்னு சொல்றாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு பத்து குடோன்ல
ஆ கண்டிப்பா.
பாருங்க, யாருக்காவது ஏதாவது பண்ணிருக்காங்களா பாத்தீங்களா?
இல்ல இவனே வந்து சாமிநாதரை வந்து எஃப்ஐஆர் போட சொல்லி ஆர்டி கம்ப்ளைண்ட் கொடுத்தானா, எடுக்கலையா? ம்
ம் எடுக்க முடியாது சார். ஏன்னா அவன் டாக்குமெண்ட்டை காமிச்சிட்டானா ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
டாக்குமெண்ட்டை காமிச்சிட்டானாவே அவனை உட்கார வச்சு மரியாதையா அதை பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. இதுல அவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு.
ம்
சரிங்க சார். சரி.
டாக்குமெண்ட் இவன் இவன் கையில இல்லைனாலும் உடனே ஆடிட்டர் வர சொல்லி ஆடிட்டர் வந்து என்ன பண்ணுவான், டைரக்டா கம்பெனிக்காரன்ட்ட கூப்பிட்டு பேசிட்டானா, கம்பெனிக்காரன் எல்லாம் பேசினானா அவனுக்கு மேல இங்க கீழே எஸ்பிஏ மிரண்டு போயிருவாங்க.
ம் ம் ம்
அவ்வளவு பெரிய விஷயம் இருக்குங்க. இன்னைக்கு வரைக்கும் TAMILNADU ல இந்த பிசினஸ்க்காக ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கு. எஃப்ஐஆர் விடுங்க, சிஎஸ்ஆர் ரிப்போர்ட்டாவது எவனாவது வாங்கியிருக்கானான்னு கேளுங்க.
இல்லை சார், இல்லை சார், இல்லை சார். ம்.
அப்ப என்னன்னா இந்த கவர்மெண்ட்ல இந்த பிசினஸ் இருக்குங்கிறது அரசாங்கத்துக்கு தெரியும்.
சரிங்க சார். ம்.
அதனால நீங்க அதெல்லாம் பயப்படாதீங்க. இதெல்லாம் வந்து இவனுங்கெல்லாம் வந்து ஒரு குரூப் வந்து இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காருங்க. அதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க.
சரிங்க சார், சரிங்க சார், ரைட் சார்.
இவன் வந்து இவன் வந்து இவன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. இவனுக்கு ஒண்ணுமே தெரியல. இந்த பிசினஸ பத்தி அவனுக்கு தெரியாதுங்க.
ஸ்ரீதர், நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன்.
ஆ சார், அண்ணா. ஆ
என்ன தெரியுமா, யாராச்சும் இதை பத்தி கேட்டாங்கன்னா எப்படி எங்க டீமுக்கு எல்லாம் பணம் வந்துருச்சு, எப்படி
சரிண்ணே. ம் ம். ஏன்னா நான் நீங்க சொன்னதுல இருந்து நான் காலையில இருந்து நான் தைரியமா ரெண்டு மூணு ஆளுகிட்ட தைரியமா தான் பேசிட்டு இருக்கேன். என்னண்ணே?
ஒரு விஷயம், பணம் வந்துருச்சு,
ஆ ஆ
ம்.
எங்களை மிரட்டி இந்த மாதிரி பணம் கேக்குற மாதிரி ட்ரை பண்றாங்க, இந்த மாதிரி உங்க பேரை மிஸ்யூஸ் பண்ணுன்னு சொல்லி நீங்க போட்டா போட்டுக்கலான்ட்டாங்க, எங்க பத்தி கவலை இல்ல.
ம் ம். ஆ ம்
எப்படி யூடியூப்புக்காக இப்ப உலக யூடியூப் வந்திருக்கு இந்த பிசினஸ் பத்தி. எப்படி உங்ககிட்ட யாராச்சும் அப்படி ஏதாவது கேட்டாங்கன்னா பொறுமையா இருங்க, பதில் சொல்லுங்க.
ம் ம்.
இல்ல எங்களுக்கு வந்து ஒன்னும் முடியலன்னா நாங்க வந்து எங்களுக்கு பணம் கொடுக்குறது ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, உங்க பணத்தை வாங்கின்னு சொல்லி பேசிக்க, அவ்வளவுதான்.
சரிண்ணே, சரி, ரைட்ண்ணே, ரைட்ண்ணே, சரிண்ணே, சரி.
சரியா? ஆமா, என்ன சார் சொல்றது?
அதாவது நீங்க முதல் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள்ட்ட கொஞ்சம் அழுத்தம் திருத்தமா நம்பிக்கையா பேசுங்க.
ஓகே ஓகே சார்.
ஆஹ்
அதெல்லாம் வந்து நம்பாதீங்க. அவங்க எல்லாம் வந்து காசை வாங்கிக்கிட்டு இந்த பத்திரிகைக்காரன் வந்து எல்லாரையும் திசை திருப்புறான்.
பிளாக் மெயில் பண்ற மாதிரி வேலை முடிஞ்சதை வந்து சொல்லி
இந்த பிசினஸ பத்தி அவனுக்கு எல்லாம் ஒண்ணுமே தெரியாதுங்க. அவன் அந்த பேசுறவனுக்கு அந்த பிசினஸ பத்தியே தெரியாது.
சரிங்க சார், சரிங்க சார்.
அவன் ஒரு புரோக்கருங்க. அதாவது என்னன்னா ஒரு ஏஜென்ட் வந்து பணம் கொடுக்குறான். அந்த ஏஜென்ட்டுக்காக அந்த நாய் குலைக்குது, வேற ஒண்ணும் கிடையாது.
சரிங்க. அண்ணே அண்ணே இது பூரா எஸ்ஐக்கு வேலை தானே?
அவன் தான் அவன் தான்.
அவன் வேலை தானே? சரிண்ணே, சரி. நான் அப்புறம் பாவனாசத்துல ஆள் இருக்கான், என்னை வச்சு தூக்கிட வேண்டியதானே, வேற வழி இல்லைண்ணே.
ம்.
சாமிநாதையருக்கும் எனக்கும் பிரச்சனைங்க. பிரச்சனைனா நான் பணம் கொடுத்துருக்கேன், சாமிநாதையர் தர்றேன்னு சொல்லிட்டு இன்னும் இது வரைக்கும் தரலைங்க. Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். ஐயா, நிறையா விஷயங்கள் சொல்லியிருந்தேன். நிறையா பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க, தொலைபேசியில் கொள்கிறீங்க, வாட்ஸ்அப்லேயும் நிறையா செய்திகள் அனுப்புகிறீங்க. எல்லாம் நல்லது தான். அதே மாதிரி இப்போ சொன்ன மாதிரி ப்ரெஸ் மீட் வைக்க போகிறோம் கோயம்புத்தூரில். அதுக்கு எல்லா பேரும் ஆதரவு தெரிவிங்க, எல்லா பேரும் வாங்க, கலந்துக்கங்க. கமிஷனர்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுப்போம், என்ன பண்ணிகிட்ருக்காங்க எல்லா டீம் இந்த மாதிரி எல்லா பேரும் பண்ணிகிட்ருக்காங்க, இதுக்கு என்ன வழின்னு கேட்போம். இன்றைக்கி ஒரு ஆடியோ வந்துச்சுங்க. மன்மோகன் சிங் இறந்து, ஐயா மன்ம மன்மோகன் சிங் இறந்து போயிட்டார், அதனால் பணம் வர்றதுக்கு லேட்டாகும்னு ஒரு கொக்கியை போட்டாங்க. ஐயா, அவர் பாவம், அவர் முன்னாள் பிரதமர், அவர் இறந்ததுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லை, இதனால தான் பணம் நின்று போச்சுன்ட்டாங்க. அது ஒன்றுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டு இருக்குங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஹெச்டிஎஃப்சியில் ஒரு நூறு பேர்த்துக்கு அமௌண்ட்டு வந்திருக்குன்னு சொல்லி அது ஒரு சேனலில் வந்துச்சுங்க. அதை இப்போ உள்ளே விட்டுருக்காங்க.
இப்போ இன்றைக்கி நடந்த மாதிரி அதை திருச்சி உள்ளே விட்டுருக்காங்கங்க. எல்லா பேருக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஒரு நூறு பேருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்க. அதை முழுக்க முழுக்க பொய்யுங்க ஐயா. அந்த யூடியூப்பில் அந்த சேனலை ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்க்குறப்ப கீழே பாருங்கள், சப்ஸ்கிரைபரில் பா பார்க்குறப்ப இரண்டு வருடங்களுக்கு முன்புன்னு எழுதியிருக்கும். அதில் அவங்களே தான் எழுதியிருக்காங்க, நான் எழுதலை. அந்த சேனலில் பாருங்கள், அது முன்னாடி வந்த நியூஸை இப்போ தற்காலிகமாக விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தானே வசூல் பண்ண முடியும். ஏன்னா வசூல் நின்று போச்சு. எந்தெந்த வழியில் வசூல் பண்ணுறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அத்தனை வழியும் கையெடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு ஆடியோ ஒன்று வந்திருக்குங்க. நான் வந்து பணம் வாங்கிட்டு பேசுகிறதாக கூவுறதாக பேசிக்கிறாங்க. நான் யார்கிட்டையும் பணம் வாங்கலைங்க. நான் பாதிச்சிருக்கேன், நான் எஃப்ஐஆர் போட்டிருக்கேன். அதே மாதிரிங்க இன்னொன்று நான் அன்றைக்கே சொல்லியிருக்கேன், ஆரம்பத்திலேயே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், அதை முதல் சொல்லிடுறேங்க. சாமிநாதையருக்கும் எனக்கும் பிரச்சனைங்க. பிரச்சனைனா நான் பணம் கொடுத்துருக்கேன், சாமிநாதையர் தர்றேன்னு சொல்லிட்டு இன்னும் இது வரைக்கும் தரலைங்க. அதனால் நான் அவரை பற்றி ஒவ்வொன்றா விசாரித்து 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 போகிறப்ப மற்ற லீடர்ஸ் வர்றாங்க. இப்போ அஸ்வின் ராவ் வர்றாரு, காட்பாடி ஜெயராஜ் வர்றாங்க, அன்னக்குடி வர்றாரு, மய மணிமாறன், எல்லா பேரும் ஒவ்வொருத்தராக, அஸ்வின் ராவ், இந்த அஸ்வின், அமித்குமார் குப்தா, இது மாதிரிலாம் ஒவ்வொருத்தராக வராங்க. ரமேஷ் கண்ணா, அதே மாதிரி சக்தி ட்ரேடர்ஸ் வினோத், ஹாரிஸ் ஜெயராஜ், ரிலையன்ஸ் ராமச்சந்திரன், டெய்சி ராணி, எல்லா பேரும் ஒவ்வொன்றா வருது கதை. அப்போ ஒவ்வொரு கதையை நாங்கள் எடுக்கிறப்ப ஒவ்வொருத்தரை பற்றி விசாரிக்கிறப்ப நிறைய ஆதாரங்கள் எங்களுக்கு கிடைக்குது. நான் போனது சாமிநாதையரை மட்டும்தான் விசாரிக்கிறதுக்கு போனவன். போகிற இடத்துல அந்த நபர், நான் என்னை நான் விசாரித்து போகிறப்ப அது ஒரு நபர் வந்து ரெண்டு மூணு இடத்துல பணம் போட்டிருக்காரு. ரெண்டு மூணு இடத்துல பணம் போட்டதுனால அவங்களுடைய கதையை என்கிட்ட சொல்கிறாரு. அப்போ அதில் நாங்கள் ஒவ்வொரு வீடியோ எடுத்து போ செய்தியாகவும் பேப்பர்லேயும் போட்டேன், என்னுடைய புக்கிலையும் போட்டேன். இந்த செய்தியை எடுத்து நாங்கள் யூடியூப்லேயும் போடுறப்ப இப்படி எல்லா பேரும் எனக்கு சார் இந்த மாதிரி நாங்கள் இன்னார்கிட்ட ஏமாந்துருக்கோம், இந்த ஏஜென்ட்ட ஏமாந்துருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் கதையாக சொல்கிறாங்க. அப்படி பார்க்குறப்ப நாங்கள் விசாரித்து பார்க்குறப்ப ஐம்பத்தி மூணு பேர் இருந்தாங்க ஐயா அப்போது ஆரம்பத்தில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ எழுபத்தெட்டு பேர் இருக்காங்க. ஏஜெண்ட் வந்து குறிப்பிட்ட ஏஜெண்ட் மட்டும்தான் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஏஜெண்ட்டு, பணம் வாங்குறவங்கெல்லாம் ஏஜெண்டாக மாறிடுறாங்க, கோசெல்லராக மாறிடுறாங்க. இப்போ அதில் வர்றப்பத்தான் ஒவ்வொருத்தர் கதையாக நாங்கள் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அதாங்க இப்படி போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் போய்கிட்டு நான் யாருக்காகவும் யார்கிட்டையும் பணம் வாங்கிட்டு நான் பேசலை. எங்கள் கதை அதிலே ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இவர்னால ஒரு சிஎஸ்ஆர் கூட வாங்க முடியாது. ஐயா உங்களுக்கு நான் சொல்கிறது என்னன்னா, நானே சாமிநாதையர் மேலே எஃப்ஐஆர் போட்டு வழக்கு பதிஞ்சு அந்த சர்டிஃபிகேட்டை நான் வச்சுருக்கேன். அது பேப்பர்லேயும் வந்திருக்கு, தினமலரில் வந்திருக்கு, தினத்தந்தி, தினகரன் எல்லா பேப்பர்லேயும் வந்திருக்குங்க. நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. எந்த இதுலேயும் கிடையாது, எடுக்க மாட்டாங்க, கேஸ் எடுக்க மாட்டாங்கன்னு நீங்கள் சொல்கிறது தவறு, முழுக்க முழுக்க தவறு. நீங்கள் மக்களை திசை திருப்பாதீங்க. இப்போ எல்லாம் மீறி வந்துட்டாங்க. போலீஸு போலீஸ் ஸ்டேஷனுக்கு காவல் நிலையம் பெரிய அதிகாரிகளை பார்க்குறதுக்கெல்லாம் வர்றேங்கிறாங்க. நீங்கள் திசை திருப்பி விடுறீங்க, அது தவறு. அதே மாதிரி இன்னும் இன்னொரு அந்த ஆடியோவில் சொல்லியிருக்கீங்க இன்னொரு பாயிண்ட்டு, மதுரையில் வந்து மூட்டை கணக்கில் பத்து மூட்டை கணக்கில் பெட்டிஷன் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதையெல்லாம் ஒரு ஒரு ஆஃபீஸர் வந்து சொல்லியிருக்கிறதாக இதை மேலிடத்துல வந்து இதை மூட்டையை கட்டி வைங்க, இதை எடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ காவல்துறை அவங்களுக்கு உடந்தையாக இருக்கிறதா? காவல்துறையை நீங்கள் கேவலப்படுத்துறீங்க, நீங்கள் தான் கேவலப்படுத்துறீங்க. நாங்கள் அதை மாதிரி பண்ணலை, நாங்கள் க காவல்துறையை கௌரவப்படுத்தி தான் வச்சுருக்கோம். நீங்கள் தான் சொல்கிறீங்க மூட்டை கட்டி வைக்க சொல்லியிருக்காங்க மேலதிகாரிக. அந்த நீங்கள் போன அந்த போலீஸ் ஸ்டேஷன் பேரை மட்டும் சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் அடுத்த செகண்ட் அங்கே விசாரிச்சிருப்போம், எவ்வளோ மூட்டை இருக்குது, ஏன் அந்த மூட்டையை நீங்கள் வச்சுருக்கீங்க, அந்த மூட்டையை வச்சு கடலையாவது வாங்கி சாப்பிட்ருக்கலாம்ல, பேரிச்சம்பழம் வாங்கி சாப்பிட்ருக்கலாம்ல எடைக்கு போட்டு, ஏன் அந்த பத்து மூட்டையை வச்சுருக்கீங்க பெட்டிஷன் மூட்டையை அப்படின்னு நாங்கள் கேட்டிருப்போம். நீங்கள் அதுக்கும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஐயா, நான் எஃப்ஐஆர் போடுறப்ப ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கேன், உள்துறை மத்திய அரசில் உள்துறைக்கு அனுப்பியிருக்கேன், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மேலே டெல்லியிலே அனுப்பியிருக்கேன், பாம்பேக்கே அனுப்பியிருக்கேன், ஆர்பிஐ ஹெட் ஆஃபீஸுக்கு அனுப்பியிருக்கேன். அங்கே ரிஜிஸ்டர் நம்பர் ஐடி நம்பர் எனக்கு கொடுத்துருக்காங்க. என் பேரில் பதிஞ்சு கம்ப்ளைண்ட்டை பதிஞ்சு அது எனக்கு ஐடியா நம்பரும் எனக்கு கொடுத்துருக்காங்க, ஐடி நம்பரும் எனக்கு கொடுத்துருக்காங்க. எப்போ வேணாலும் இதில் ஸ்டேட்டஸ் பாருங்கள், எந்த நேரத்தில் உங்களை விசாரணைக்கு விசாரணைக்கு கூப்பிடுவோம், நீங்கள் விசாரணைக்கு ஆஜராகும்னு சொல்லியிருக்காங்க. எந்த நேரத்துலையும் கூப்பிடுங்க, நான் வர்றேன்றீங்க, ஆஜராகிறேன்றீங்க. அதே மாதிரி TAMILNADU கவர்னருக்கும் கொடுத்துருக்கேன், TAMILNADU முதலமைச்சருக்கும் கொடுத்துருக்கேன், முதல்வர் செல்லுக்கும் கொடுத்துருக்கேன், டிஜிபிக்கும் கொடுத்துருக்கேன், இஓடபிள்யூக்கும் கொடுத்துருக்கேன், கோயம்புத்தூர் கமிஷனருக்கும் கொடுத்துருக்கேன், கோயம்புத்தூர் லோக்கல் ஸ்டேஷன்லேயும் கொடுத்துருக்கேன். நாங்கள் சும்மா ஒன்று யாருக்கும் இது பண்ணலைங்க. எல்லா பேரும் ஃபார்வேர்டாகி கமிஷனர் ஆஃபீஸுக்கு வந்து இவர் மேலே கே எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க, போட்டிருக்காங்க. நூற்றி எட்டு நாள் ஆச்சுங்க. இப்போ சிசிபிக்கு மாறி இருக்குங்க, விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நினைக்கிறது தவறுங்க, எல்லாமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல பிரச்சனை ஆனால் தான் அதை கையில் எடுப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி கோர்ட்லாம் வெட்டினாங்க, சர்வசாதாரணமாக கொலை நடந்துச்சு, உங்களுக்கே தெரியும். அடிதடியெல்லாம் கோர்ட்டில் நீதிமன்ற வளாகத்தில் நடந்துச்சு. இப்போ அதில் பாதித்த உடனே என்ன செஞ்சுருக்காங்க, நீதி அரசர்களே தாமாக முன் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. இவங்களும் டிஜிபி, TAMILNADU டிஜிபி ஐயா அவர்கள் துப்பாக்கி ஏந்தி கையேந்தி போலீஸையும் காவல் அதிகாரிகளையும் உள்ளே வச்சு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒன்று அசம்பாவிதம் நடந்தால் தான் இந்த கதையை எடுப்பாங்க ஐயா. அதைத்தான் நாங்களும் எதிர்பார்க்குறோம். ஏதாவது ஒரு கலவரம் நடந்தால் தான் இது பூகதம் பூதமாக வெடிக்கும். அப்போத்தான் இது என்னன்னு வெளியே தெரியும். அதுக்கு தான் நாங்கள் ப்ரெஸ் மீட்டு அது இதுன்னு பண்ணுறோம். எங்களை ப்ரெஸ் மீட்டு நடத்த விடாமல் நீங்கள் பண்ணுறீங்க, அதுவும் எங்களுக்கு தெரியும். இப்படிலாம் நீங்கள் பண்ணால் தான், ஏதாவது ஒரு கரைச்சல் கொடுத்தா தான் நாங்கள் அடுத்த நடவடிக்கை எடுக்க முடியும். ஐயா நீங்கள் சொல்கிறீங்க நான் போட்ட எஃப்ஐஆருக்கு சாமிநாதையர் என்ன ஒபே பண்ணியிருக்காரு அதை விடுங்க. எஃப்ஐஆர் இப்போ தான் போட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி போன டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேருந்து அவருக்கு ஏழு சம்மன் அனுப்பியிருக்குங்க ஐயா. ஒரு சம்மனு கூட அவர் ஆஜராகலை. உண்மையாக இருந்தால் ஏன் ஆஜராக மாட்டேங்கிறாரு? நீங்கள் சொல்லலாம்ல, ஆஜராகி வாங்கய்யா, நான் தான் உண்மையை எல்லாத்தையும் வச்சுருக்கேங்கிறீங்கல்ல. நீங்கள் தான் சொன்னீங்க, அதில் ஒரு ஆடியோவில் சொல்லியிருக்கீங்க ஒரு வார்த்தை, கம்பெனிக்காரன் போட்டு கொடுத்தா ஃபோன் பண்ணி கொடுத்தா எஸ்பியே நடுங்குவாருன்னு இருக்கீங்க. ஏன் அதை வந்து நீங்களே சொல்லியிருக்கலாம்ல, சாமிநாதையர் உண்மையிலேயே வியாபாரம் முடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன், லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேயே நீங்கள் அந்த கதையை சொல்லியிருந்தீங்கன்னா இவ்வளோ தூரத்துக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்காதுல்ல. நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்களா அந்த ஆடியோவை என் வாட்ஸ்அப்லேயும் இன்றைக்கி பூரா அனுப்பியிருக்கீங்க, குரூப்பில் பூரா எல்லா குரூப்புக்கும் அனுப்பியிருக்கீங்க. அது நீங்களே மாட்டிக்கிட்டீங்க. தவளை தன் வாயால் கெடுங்கிற மாதிரி நீங்களே மாட்டிக்கிட்டீங்க. நீங்களே உண்மைன்னு சொல்லி காமிக்கலாமே, ஏன் இவ்வளோ தூரத்துக்கு எஃப்ஐஆர் போடுற அளவுக்கு ஆயிருக்கு? அதே மாதிரி அஸ்வின் ராவ் மேலேயும் காட்பாடி ஜெயராஜ் மேலேயும் வழக்கு தொடர்ந்து ரிமாண்ட் ஆகி ஜாமீனில் இருக்காங்க. இப்போவும் அந்த கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணால் அந்த கேஸ் கட்டு நம்பர் எல்லாமே நான் தர்றேன் உங்களுக்கு. அடுத்த வாய்தா எப்போங்கிறத உங்களுக்கு நான் தர்றேன். யார் மேலேயும் கேஸ் போடலேன்னு சொல்லாதீங்க. கேஸ் போட்டு எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அங்கங்கே பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. இதே சாமிநாதர் மேலே பெட்டிஷன் கொடுத்தோடனே அந்த ஸ்டேஷனில் ஒன்று இன்ஸ்பெக்டரை கரெக்ட் பண்ணுறாப்புல அந்த காவல் அதிகாரிகளை, இல்லைன்னா யார் கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட கூப்பிட்டு இந்த பணம் அஞ்சுக்கு பத்தை கொடுத்து வச்சுட்டு கேஸை வாபஸ் பண்ணுன்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாரு. அப்புறம் ஏன் அது உண்மைன்னு சொன்னால் நீங்கள் ஏன் அந்த மாதிரிலாம் கொடுக்குறீங்க, காசு கொடுக்குறீங்க? பத்திரிக்கைக்காரனுக்கு காசு கொடுத்தா போயிடுவாங்கிறீங்க. நீங்கள் உண்மையாக இருந்தால் பத்திரிக்கைக்காரனுக்கு ஏன் காசு கொடுக்குறீங்க? முடிஞ்சதை பாருன்னு சொல்லுங்கள், முடிஞ்சதை பாருன்னு சொல்லுங்கள். ஐயா நீங்கள் இவ்வளவு பணம் சொல்லியிருக்கீங்க, இப்போ என்ன சொன்னீங்க? செல்லர்களுக்கெல்லாம் மேலே எல்லா பேருக்கும் பணம் வந்துருச்சுன்னு. நீங்கள் யாருக்காவது வந்ததை காமிங்க. நாங்களே உங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுக்குறோம் ஐயா. நாங்களே அடுத்த வீடியோவில் இவங்களுக்கெல்லாம் உண்மையானவர்கள், இவர்களெல்லாம் வியாபாரம் பண்ணியிருக்காங்க, அது எதாக இருந்தாலும் சரி, இரிடியமாக இருந்தாலும் சரி, மெட்டலாக இருந்தாலும் சரி, சிட் ஃபண்டாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, எந்த ஷேர் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, நாங்களே சொல்கிறோம் இவங்களுக்கெல்லாம் பணம் வந்திருக்குன்னு சொல்கிறோம். ஏங்க பொய் சொல்கிறீங்க? வாட்ஸ்அப்பில் ஒரு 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 மெசேஜ் அனுப்புகிறீங்க, வீடியோ, ஏடிஎம்மில் பணம் வந்ததாக மூன்றரை கோடி ரூபா வந்திருக்குன்னு சொல்லி அனுப்புனீங்க. அதில் ஒரு அசோகன்னு சொல்லி ஒரு அக்கௌண்ட் நம்பர் அனுப்புகிறீங்க. அந்த அக்கௌண்ட்டில் போய் நாங்கள் போய் எல்லாத்தையும் வெரிஃபிகேஷன் பார்த்தாங்க. அது அக்கௌண்ட்டே கிடையாதுங்க. அந்த அக்கௌண்ட் வந்து வேறங்க, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வேற ஒருத்தர் அக்கௌண்ட்டில் இருக்குங்க. அது அசோகனுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. ஏன் அதை மாதிரி அனுப்புறீங்க? பணம் வந்துருச்சு வந்துருச்சுங்கிறீங்கல்ல, எங்கே வந்ததை காமிங்க. முப்பதாம் தேதி வந்துருமாங்க ஐயா? நான் கேட்குறேங்க, பந்தயம் கட்டுறேங்கய்யா. இல்லைன்னா இந்த தொழிலை விட்டு நீங்கள் போய் வெளியே வந்துடணும், மன்னிப்பு கேட்டு வெளியே வரணும். இல்லை நான் இந்த இதை விட்டுட்டு வெளியே போயிடுறேங்க. முப்பதாம் தேதி நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் டைம் எடுங்க, மக்களுக்கு இதெல்லாம் புரிய வைங்க. நீங்களும் ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்க, ஏஜெண்டுகளும் ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் சில நல்லவர்களும் இருக்காங்க, விஷயம் தெரிஞ்ச ஏஜெண்டுகளும் இருக்காங்க, ஏமாற்றக்கூடிய ஏஜெண்டுகளும் இருக்காங்க. பார்த்துக்கங்க. கட்சி பேரை சொல்லி இதெல்லாம் பண்ணாதீங்க. கட்சியில் இப்போ ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்க. எல்லா கட்சியிலையும் எல்லா கட்சியிலையும் தான் சொல்கிறேன், பிரச்சனைகள் இருக்குது. உங்கள் பேரெல்லாம் வெளியே வந்துச்சுன்னா அப்புறம் என்ன ஆகுங்கிறது எனக்கும் தெரியாது. நாங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாதுங்க. அதே மாதிரி தூக்கிடுவோம், அவரை விட்டு தூக்கிடுவோம், இவரை விட்டு தூக்கிடுவோம்னு சொல்கிறதெல்லாம் முத விடுங்க. இந்த இசைக்கின்னு சொல்கிறீங்க, அந்த இசைக்கிங்கிறவர் யாருன்னே எனக்கு தெரியாது. அவர் சொல்லி தான் நான் பேசுகிறேங்கிறது தெரியாது. நான் ஒவ்வொரு இடத்துலையும் விசாரித்து விசாரித்து எல்லா இடத்துலையும் விசாரிக்கிறப்ப இந்த வருஷநாடு பற்றி இன்னார் இன்னார் அப்படின்னு எனக்கு வந்துச்சுங்க. அதில் வந்தது எனக்கு அவங்களுடைய பேப்பர்ஸ்லாம் என்கிட்ட இருக்குது. நான் வெளியே விடவா அந்த பேப்பர்லாம் வெளியே விடவா? அவங்க பேசுகிற ஆடியோலாம் நான் வெளியே விடவா சொல்லுங்கள், வெளியே விடுறேன். வேண்டாங்க, அந்த மாதிரிலாம் தூக்கிடுவேன், ஆளை வச்சு தூக்கிடுவேன்னா தூக்கி பாரேன் பார்க்கலாம், தூக்கி பாரு பார்க்கலாம். உனக்கு மட்டும்தான் ஆள் தூக்க தெரியுமா? உண்மையிலே இந்த இசைக்குங்கிறவர் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க. அவர் சொல்லி நான் பேசலை. நான் கூவுறேன் கூவுறேங்கிறேன், நீ யாருக்கு கூவுற? எவனோ ஒரு லீடருக்கு நீ அல்ல கையாக வச்சுக்கிட்டு கூவிக்கிட்டு இருக்கீங்க. வேண்டாங்க, அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. நீங்கள் இதை ஆடியோவை வெளியே விட்டுருக்கீங்க. நீங்கள் மூணு பேரும் பேசின ஆடியோவை இப்போ அதே ஆடியோவை நான் குரூப்பில் யூடியூப்பில் விட்றேன், நீங்கள் அதை பார்த்துக்கங்க. நிறைய தவறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வேண்டாங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், ப்ரெஸ் மீட் வைக்கத்தான் போகிறேன். ஃபஸ்ட்டு வீக்கில் வைப்போம், நீங்கள்லாம் ஆதரவு கொடுங்க. அதாவது தொழிலே தெரியாதவங்க தெரியாமல் போய் இதில் போய் விழுந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, இவருக்கு இந்த தொழிலை பற்றியே தெரியாது. என்னையா தொழில் பற்றி தெரியாது? உனக்கு என்னையா தெரியும் சொல்லியா? எங்கள் தொழிலை காமிச்சியா? நீ காமியா? உன் கம்பெனிக்காரன் யாருன்னு காமியா என்கிட்ட? கம்பெனிக்காரனை யாருன்னு என்கிட்ட காமி. அவனுடைய டீட்டெயில்ஸ் பூரா நாங்கள் தர்றோம். ஐயா, நாங்கள் டெல்லியில் எல்லா பேர்ட்டையும் விசாரிச்சிட்டோம். ஆர்பிஐயில் நேரடியாகவே கொண்டு போய் கொடுத்துருக்கோம். ஆர்பிஐயில் சொன்னதுனால அவங்க ஒரு நோட்டீஸே உள்ளே விட்டாங்க, பேப்பரில் வெளியே விட்டாங்க. எங்கள் பேரை சொல்லி ஏதாவது பண்ணாங்கன்னா அதுக்கு நாங்கள் ஆர்பிஐ பொறுப்பேற்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இன்னமும் ஆர்பிஐ பேரை சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. பேப்பர் கொடுத்தேன், டாக்குமெண்ட்ஸை கொடுத்து, இந்த பேப்பரை வச்சு நாக்கு வலி தான் ஏன் வலி, இந்த பேப்பரை வச்சுலாம் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. நீங்கள் பேங்க்கில் போனீங்கன்னா பேங்க்காரன் உனக்கு தூக்கி உள்ளே வச்சுருவான். போய் யார்கிட்டையும் போய் பேங்க்கில் போய் எனக்கு இவ்வளோ பணம் வந்திருக்கு எங்கே காமிக்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு மேனேஜரு ஒன்றும் இல்லைங்க, எந்த பேங்காக இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் பேங்காக இருந்தாலும் சரி, மத்திய கூட்டுறவு எந்த பேங்காக இருந்தாலும் சரி, இன்னாருக்கு ஒரு சோ அண்ட் சோ, ஒரு தெரியாமல் சொல்கிறேன், ஒரு பேர் சொல்கிறேன், சுரேஷுங்கிறவருக்கு இவ்வளோ கோடி வந்திருக்குன்னு சொல்ல சொல்லுங்கள். உண்மையை சொல்ல சொல்லுங்கள். எந்த மேனேஜரையாவது பகிரங்கமாக கொடுக்க சொல்லுங்கள், பார்க்கலாம். அதே மாதிரி இந்த செல்லர்ஸ் யாராவது இந்த கம்பெனிக்கு தான் நாங்கள் விற்றுருக்கோம் அப்படின்னு ஒரு ஆடியோ யூடியூப்பில் முகத்தை காமிச்சு பேச சொல்லுங்கள். எங்ககிட்ட இத்தனை ஏஜென்ட், சரி ஏஜெண்ட்டு நான் தான் ஏஜெண்ட்டு, நான் தான் வசூல் பண்ணேன், இப்போ இந்த சுரேஷுங்கிறவர்கிட்ட நான் இவ்வளோ வசூல் பண்ணியிருக்கேன்னு சொல்ல சொல்லுங்கள், பார்க்கலாம்.
ஒவ்வொரு ஏஜென்ட்டும் எவ்வளோ பேரை சேர்த்துருக்காங்க தெரியுங்களா ஐயா? நீங்கள் அதில் காசை வாங்கி வச்சுட்டு பல பேர் எல்லாம் ஏமாற்றிக்கிட்டு எங்களை திருப்பி விட்றீங்களா? கேஸ் போட முடியாதுன்னு நினச்சி பாருங்கள். இதே மக்களை நான் ஒன்று திரட்டி கேஸ் கொடுக்கத்தான் போகிறோம், பார்த்துக்கிட்டே இருக்க போகிறீங்க. எல்லா பேரும் ஜெயிலுக்கு போகத்தான் போகிறாங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. எல்லா பேர் அக்கௌண்ட்டும் சீஸ் பண்ணத்தான் போகிறாங்க. இன்றைக்கி நீங்கள் விட்டீங்க, பணம் வந்துருச்சு, நூறு பேருக்கு பணம் வந்துருச்சுன்னு சொல்லி விட்டீங்க. அடுத்த செகண்டே நான் அதை நான் விட்டேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த அந்த வீடியோவை ஒரு சேனலில் வந்த நியூஸை இன்றைக்கி எடுத்து போடுறீங்க. கொஞ்சமாவது உங்களுக்கு ஒரு இது வேண்டாமா? மக்களுக்கு நிறைய தவறு மேலே தவறு பண்ணுறீங்க. இந்த சாமிநாத ஐயர் நேருக்கு நேரம் மோதாமல் இப்படி இது சில்ல சல்லித்தனமான சில்லறத்தனமான வேலையெல்லாம் பண்ணுறான். அவன் சேலைக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறாயா. இன்னமும் அந்த ஆள் வந்து இப்போ இப்போ கொடுத்துருக்கேன் இல்லைங்க, தொண்ணூத்தெட்டு நூற்றி ரெண்டு நாளாக நூற்றி எட்டு நாளாக ஆகுதுங்க. இது வரைக்கும் அந்த ஆள் கோர்ட்லேயோ இல்லை இது பண்ணவே இல்லை. ஐயா நீங்கள் சொன்னீங்கல்ல, இது உண்மைதாங்கிறீங்கல்ல, ஏன் என் மேலே யாருமே வழக்கு தொடரலை, அவதூறு வழக்கு கூட போடலை, ஏன் சொல்லுங்கள்? நீங்களே மக்களை நீங்களே கேளுங்க. என்னைய நான் முகத்தை ஒளிஞ்சு நின்று ஒளிஞ்சு பேசுகிறேன் ஒளிஞ்சு பேசுகிறேன், என்னைய நீங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தீங்கல்ல, அதே மாதிரி செல்லர்ஸை பூரா வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க, ஏஜென்ட்டுகளையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க, ஒவ்வொரு ஏஜென்ட்டையும் பிடிச்சி உட்கார வைங்க. எப்படா நீ காசு வாங்கினேன்னு சொல்லி கேளுங்க. மொட்டை கடிதாசு போடுறது, மொட்டை ஆடியோ போடுறது, பேசுறது பேரை சொல்கிறது இல்லை, கேட்குறவங்க பேரை சொல்கிறது இல்லை. இந்த மாதிரி பணம் வந்துருச்சு நீ எதுவும் செய்யாத அப்படின்னு பயமுறுத்துறது, ஆட்களை மக்களை பயமுறுத்துறீங்க. ஐயா இன்னைக்கெல்லாம் நீங்கள்லாம் ஏதாவது ஒரு வெட்டினையும் குத்துனையும் செஞ்சீங்கன்னா அதே இது உங்களுக்கும் திரும்பும். முத புரிஞ்சுக்கங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அது உங்களுக்கும் திரும்பும். தேவையில்லாத பேச்செல்லாம் நிறுத்திக்கங்க. ஆடியோலாம் அந்த மாதிரிலாம் விடாதீங்க. உண்மையத்தன்மை இருந்தாலும் ஆடியோ விடுங்க. இன்றைக்கி உங்கள் முகம்தான் கிழிஞ்சிருக்கு, என் முகம் கிழியலை. நான் யார்கிட்டையும் பணம் வாங்கலை, நான் இந்த பப்ளிக்கில் வந்து பேசுகிறேன். என் முகத்தை காமிச்சு தான் பேசிகிட்டு இருக்கேன். என் விலாசம், என் ஃபோன் நம்பரு, நான் யார், என் பேர் எல்லாமே கொடுத்து தான் பேசுகிறேன். உங்களை மாதிரி ஒளிஞ்சு நின்று நான் பேசலை. வெளிச்சத்துக்கு வாங்க, பப்ளிக் கிட்ட வந்து மக்கள்கிட்ட வந்து பேசுங்க. முத நான் பேசுகிறேன் இல்லை, நீங்களும் அதே மாதிரி வீடியோ விடுங்க, யூடியூப்பை விடுங்க. இவ்வளவு லட்சத்துக்கு விற்றுருக்கோம், இவ்வளோ கோடிக்கு விற்றுருக்கோம். நீங்கள் ஏங்க நீங்கள் எதுக்குங்க மக்கள்கிட்ட பணம் வாங்குனீங்க? அதை முதல் சொல்லுங்க. எதுக்கு வாங்குறீங்க? என்ன பதினேழு வருஷமாக மக்கள்கிட்ட பணம் வாங்குறீங்க, அதை கேட்கக்கூடாதா? கேட்டால் ஆளை தூக்குவேன் செஞ்சுவேன். எங்க நீ தூக்கி பாரேன் பார்க்கலாம். நீ இந்த அரட்டுற உருட்டுற ஜோலியெல்லாம் விட்டுரு, மிரட்டுற ஜோலியெல்லாம் விடு. உங்களுக்கு மேலே கட்சியில் இருக்கோங்கண்ணா, நாங்களும் கட்சியில் தான் இருக்கோம். நீங்கள் எந்த கட்சியோ அதே கட்சி தான் நாங்களும். நாங்களும் ஒரு இதில் தான் உட்காந்துருக்கோம் கட்சியில். வாங்க கட்சி தலைவர்கிட்டே போய் உட்காருவோம், அங்கேயே போய் சொல்லுவோம். வாங்க நீங்கள் சொல்லவுமா இல்லை நாங்கள் கொண்டு போய் கொடுக்கவா உங்கள் மேலே இருக்கிறத பார்க்கலாமா? நீங்கள் யார் சப்போர்ட்டில் இருந்தாலும் சரி கொண்டு போய் கொடுக்குறோம். இதவே நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம்.
உண்மைத்தன்மை இருந்தால் நீங்கள் பேசுங்க ஐயா, உண்மைத்தன்மையை பார்த்து செய்யுங்க. ஏன் மூஞ்சி திருட்டு பையன் மாதிரி இருக்குங்கிறீங்க, ஓ முகத்தை நீங்கள் முத கண்ணாடியில் பார்த்துருக்கியா? ஆ சொல்லு. நான் பயந்து போய் பேசலைங்க ஐயா, பயந்து போய் எல்லாம் நான் என்றைக்குமே பேச மாட்டேன். எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசாச்சு, இனி நான் வாழ்ந்து என்ன செய்ய போகிறேன், என்னத்தை அனுபவிக்க போகிறேன்? இப்போ கூட சாகிறதுக்கு ரெடி. என் மூச்சு கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் இதை பற்றி தான் பேசுவேன். உங்கள் நாளாக முடிஞ்சால் என்ன வேணாலும் பண்ணி பாருங்க. அடுத்த செகண்ட் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு பாருங்க. சும்மா அந்த மிரட்டுறது இதெல்லாம் விடுங்க. இப்போ அடுத்து இன்னொன்று செய்ய போகிறேன். மத்திய உள்துறையிலையும் TAMILNADU உள் மாநில உள்துறையிலையும் உங்களை பற்றி நாங்கள் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கத்தான் போகிறோம். இந்த லீடர்ஸை பூரா ஏஜென்ட், என்கிட்ட இருக்கிற ஏஜென்ட் லிஸ்ட்டு எல்லாமே எடுத்துச்சு. ஆண்கள் பெண்கள் எல்லாமே சொல்கிறேன், பெண்கள் மட்டும் இல்லை, எல்லா பேரையும் தான், எல்லா பேரையும் லிஸ்ட்டு கொடுக்குறோம். விசாரிக்கட்டும், உங்கள் அக்கௌண்ட் பேலன்ஸை பார்க்கட்டும், உங்களுக்கு சொத்து எப்படி வந்துச்சு, வருமான வரித்துறையிலையும் கொடுக்குறேன், இது என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்கோ அத்தனையும் உங்கள் லிஸ்ட்டு போட்டு கொடுக்குறோம். முடிஞ்சால் நீங்கள் காப்பாற்றிக்கிங்க. ரைடு வரும், கண்டிப்பாக வரும். உனக்கு எப்படி இவ்வளோ பணம் வந்துச்சு, எந்த நாட்டிலேருந்து வருது, எங்கே நீ காமி பார்ப்போம். ஐயா ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஐயா ஆட்சிக்கு வந்த பிறகு வெளிநாட்டிலேருந்து வர்ற பணம் பூரா நின்றுச்சு. அவர் அதுதான் முத முத செஞ்சார். வெளிநாட்டிலேருந்து வர்ற ஃபண்டை பூரா நிறுத்தினார். மதத்தின் பேரில் வர்ற இந்து மதம், இஸ்லாம் மதம், கிறிஸ்டின் மதம், எல்லா மதத்திலேருந்து வர்ற பணத்தை பூரா நிறுத்தினார். ஏன்னா நிறைய தவறு நடக்குதுன்னு சொல்லி முத அந்த பணத்தை பூரா நிறுத்தினாங்க. நீங்கள் வியாபாரமே பண்ணலை, எப்படி உங்களுக்கு பணம் வரும்? ஒவ்வொருத்தருக்கும் இத்தனை லட்சம் கோடி எப்படி வரும்? நீங்கள் சொல்கிறத பார்த்தா உலகமே பட்ஜெட் போடலாம். நீங்கள் சொல்கிற பட்ஜெட்டுக்கு உலகமே பட்ஜெட் போடலாம். புழுகிறதுக்கும் பொய் சொல்கிறதுக்கும் ஒரு அளவு வேணும். மக்களை நித்த நித்தம் நிமிஷம் நிமிஷம் செகண்ட் செகண்ட்ஸு கொல்றீங்க. இது ஒரு விதமான கொலை தான் இது. இப்பவும் சொல்கிறேன் ஐயா, டிஜிபி அவர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இதில் ரெண்டு பேரை நீங்கள் என்கவுண்டர் பண்ணுங்க, அத்தனை பேர் அடங்கிடுவான், ஓடி போயிடுவான், இந்த தொழிலே விட்டுட்டு ஓடிடுவான். நான் அன்னைக்கே சொன்னேங்க, இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஹர்ஷத் மேத்தாங்கிறவர் ஏமாத்திட்டு ஓடினார். அதுதான் இன்னைக்கு லக்கி பாஸ்கர்னு சொல்லி ஒரு படம் வந்திருக்குங்க. பாருங்க எப்படிலாம் ஏமாத்துனாங்கன்னு பாருங்க, எப்படிலாம் எடுத்து ராபரி பண்ணாங்க, எல்லா வேலையும் பண்ணாங்க ஐயா. அதில் ஏகப்பட்ட குடும்பங்கள் நடுத்தருவில் இன்னைக்கு அதோட பாதிப்பு இருக்குது. நிறைய இறந்துருக்காங்க இந்தியாவில். நான் சொல்கிறேன் இந்தியாவில் சொல்கிறேன், நிறைய இறந்துருக்காங்க. இன்னும் அதுலேருந்தே மீளலை. அதுக்குள்ளே இது ஒரு பெரிய ஸ்கேமுங்க. ஈமு கோழிலாம் ஒரு பெரிய ஸ்கேமே கிடையாதுங்க. இதில் நுழைஞ்சு பார்த்தா ஈமு கோழி இந்த சிட் ஃபண்ட்ஸ்லாம் ரொம்ப கம்மிங்க. இன்ஃப்ரா இந்த கிஜாவு இதிலெல்லாம் கம்மி. இவங்க பண்ணியிருக்கிறது மிகப்பெரிய மெகா மோசடிங்க. இது ஒரு பெரிய மோசடி. இந்த மோசடியை கண்டுபிடிக்கிறதுக்கு பெரும்பாடுபட்டோம் நாங்கள்.
நீங்கள் சொன்னீங்க எல்லா பேருக்கும் தெரிஞ்சு போச்சுன்னு. எங்கெங்கேயா தெரிஞ்சிச்சு? நாங்கள் வெளியிட்டோம், makkalbimbam பத்திரிகையிலேருந்து தான் வெளியிட்டோம். நீ makkalbimbam பத்திரிகையை பார்த்ததில்லை அப்படின்னீங்க. உங்களுக்கு எவ்வளோ நாள் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கோம் தெரியுமா? நாங்கள் எல்லா இடத்துலையும் வால் போஸ்ட் ஓட்டினோம், பாண்டிச்சேரியிலே ஓட்டினேன், எல்லா ஊர்லேயும் ஓட்டினேன். இப்போ இதில் பாதிச்சிருக்கிறது பூரா TAMILNADU, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி அஞ்சு ஸ்டேட்டும் பாதிச்சிருக்கு. இது மாநில பிரச்சனை. இதை நாங்கள் முழுசாக கொண்டு போய் சிபிஐ ஆதரவு கேட்கத்தான் போகிறோம். இது பாருங்கள், இது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணத்தான் போகிறோம். மக்கள் எழுச்சி வந்துட்டுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் பண்ணத்தான் போகிறோம். கொஞ்சம் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.